செங்கல்பட்டு மாவட்டம் ஊரப்பாக்கம் ஊராட்சியில் அருள்மிகு ஸ்ரீ சொக்காத்தம்மன் திருக்கோவிலில் 34வது ஆண்டு ஆவணி திருவிழா நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் ஊரப்பாக்கம் ஊராட்சியில் அருள்மிகு ஸ்ரீ சொக்காத்தம்மன் கோவிலில் 34வது ஆண்டு ஆவணி திருவிழா நடைபெற்றது. இந்த திருவிழாவில் கோவில் நிர்வாகிகள் தலைமை மாசிலாமணி, கோவில் பூசாரி ஜெயராமன் புஷ்பராஜ், சிறப்பு அழைப்பாளராக சந்திரசேகர், ஊராட்சி மன்ற தலைவர் பவானி கார்த்திக், துணைத் தலைவர் ரேகா கார்த்தி, மஞ்சுளா புஷ்பராஜ், தேவி நேரு, கபில் என் கமலக்கண்ணன், மதன் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் இத்திருவிழா வெள்ளிக்கிழமை துவங்கி சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. விபூதி காப்பு ஞாயிற்றுக்கிழமை காலை 9 மணிக்கு பால் அபிஷேகம், விசேஷ புஷ்ப அலங்காரம், விசேஷ தீபாராதனை நடைபெற்றது. கத்தியேறுதல், சுவாமியாடுதல், ஆடு கெடா வெட்டியும் தங்கள் நேர்த்திக்கடனை பூர்த்தி செய்தும் 2 மணிக்கு கூழ்வார்த்தல், ஓம் சக்தி பராசக்தி என்ற கோஷத்துடன் சாமி தரிசனம் செய்தனர். மாலை 4 மணிக்கு ஊரணி பொங்கல் வைத்தல், அர்ச்சனை செய்தல், இரவு 7 மணிக்கு கும்பம் கலைத்தல், இரவு 9 மணிக்கு மேல் அம்மன் திருவீதி உலா சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்வுக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் ஸ்ரீ சொக்காத்தம்மன் திருக்கோவில் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் அண்ணாமலை, பரந்தராமன், துளசி, பழனி, தயாளன், மணிகண்டன், விஜி, ரஞ்சித், அஜித், அசோக், ஜெயராமன், வேலு, விழா குழுவினர்கள், கிராம பெரியவர்கள், பொதுமக்கள் வெகு சிறப்பாக செய்திருந்தனர். மேலும் இவ்விழாவில் 500க்கும் மேற்பட்டவருக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது.
எந்த குறையும் இல்லாம.
இங்க பாருண்ணா, அப்படியே அப்படியே இருக்கு தம்பி.